نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اما بعد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك وَاسْتَغْفِرْهُ إنه كان توابا أنا قرية رجلي إن رأي القرآن وري نوتي ما سورة النصر உதவி என்று பெயர் சூட்டப்பட்ட அத்தியாயத்தினுடைய விளக்கத்தை நாம் பார்க்க பார்க்கவிருக்கின்றோம் இந்த அத்தியாயம் மூன்று வசனங்களை உள்ளடக்கியதாகும் அதுபோன்று இந்த அத்தியாயம்தான் திருமறை குரானில் முழுமையாக அருளப்பட்ட அத்தியாயங்களில் கடைசி அத்தியாயம் இந்த அத்தியாயத்திற்கு பிறகு சில வசனங்கள் அருளப்பட்டிருக்கிறது ஆனால் திருமறை குளான்ல முழுமையாக அருளப்பட்ட சூராக்கல்ல கடைசியாக அருளப்பட்ட சூரா இந்த சூரத்து நசுர் என்று சொல்லப்படக்கூடிய இந்த அத்தியாயம் சகி முஸ்லீம்ல ஐயாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அப்துல்லா இபினோ ஒத்துபா அவர்கள் கூறுகின்றார்கள் காலனி இபுனா அப்பாஸ் இபுன் அப்பாஸ் அலி அல்லான் என்னிடம் கேட்டார்கள் தாயலமு அல் தத்ரி ஆகிர ஸூரத்ன் நஸ்ரத் மல் குர்ஆன் திருமறை குர்ஆனில் அருளப்பட்ட கடைசி அத்தியாயம் எது என்று உங்களுக்கு தெரியுமா நஸ்லத் ஜமீஅன் முழுமையாக அருளப்பட்ட இறுதி அத்தியாயம் எது என்று தெரியுமா அபின் இப்னு அப்பாஸ் தலியாலான் அவர்கள் ஒரு வேளையன் கேட்டார்கள் அப்பொழுது அந்த உபைதுல்லா அவர்கள் சொன்னார்கள் நாம் இதா ஜா நஸ்ரல்லாஹி வல் ஃத் திருமறை குர்ஆனில் முழுமையாக அருளப்பட்ட கடைசி சூரா இதாஜா நசுருல்லாய் ஒல்பத்து அப்படின்னு சொன்ன உடனே இபுன் அப்பாஸ் அலி அல்ல சொன்னா சதக்த நீ சரியாக உண்மையாக சொல்லிவிட்டாய் சரியாக சொல்லி விட்டாய் அப்ப இந்த அத்தியாயத்திற்கு பிறகும் புரான் வசனங்கள் அருளப்பட்டு இருக்கிறது ஆனால் அவை முழுமையான அத்தியாயங்கள் அல்ல தனித்தனியான வசனங்கள் செய்யப்பட்டிருக்கிறது அருளப்பட்டிருக்கிறது இருக்கிறது நவியல் நாயம் செல்லாரி சிலம் ஒரு வசனம் அருளப்படும் போது இந்த வசனத்தை இந்த இடத்துல வைங்கன்னு சொல்லிடுவாங்க அப்ப சகாபாக அந்த வசனத்தை அந்த அத்தியாயத்தை என்ன செஞ்சிருவாங்க ரசூல் சல்லா அலிஸ்லாம் அவர்கள் எந்த அத்தியாயத்துல எத்தனையாவது வசனமா வைக்க சொல்றாங்களோ அந்த இடத்துல என்ன செஞ்சிருவாங்க வைத்து விடுவார்கள் அப்ப அந்த மாதிரி இந்த சூரத்து நசலுக்கு பிறகு சில வசனங்கள் அருளப்பட்டாலும் முழுமையான அத்தியாயமாக அருளப்பட்ட ஒரு அத்தியாயம் சூரத்து நசல் இந்த சூரத்து நசல் என்ற அத்தியாயம் எந்த காலகட்டத்துல அருளப்படுதுன்னு சொன்னோம்னா மக்கா வெற்றியடைந்து மக்கள் எல்லாம் கூட்டம் கூட்டமாக கபிலா கபிலாவாக அவங்க வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய காலகட்டத்தில் இந்த அத்தியாயம் அருளப்படுகிறது அல்லாஹ் ஆலமீன் இந்த அத்தியாயத்தில் கூறுகின்றான் ரஹ்மானிர் ரஹீம் அளவிலா அருளால அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆறமல் செய்கின்றேன் இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் பார்த்து அல்லாஹ் கூறுகின்றான் அல்லாஹுடைய உதவியும் வெற்றியும் வரும்போது அல்லாஹு ஆலமீன் நவீன நாயம் செல்லாலை சிலமர்கள் மக்காவிலிருந்து விரட்டி அடிக்கப்படும் போது அவங்களுக்கு அல்லா வாக்களித்தான் மீண்டும் நீங்க என்ன செய்வீங்க மக்காவை வந்து வெற்றி கொள்வீர்கள் அல்லாவுடைய வாக்குறுதி உண்மையாக நடந்தேறும் என்று அல்லாவோட வாக்களித்தான் கரபத்துள்ளாவில வந்து முன்னூற்றி அறுபத்தைந்துக்கும் அதிகமான சிலைகளை வைத்து வழிபட்டு கொண்டிருந்தார்கள் அப்போ மக்கா வெற்றி அடைய வெற்றி கொள்ளப்படுகிறது கரபாவில் உள்ள அந்த சிலைகள் எல்லாம் தூக்கி வீசப்பட்டு அந்த ஆலயம் பரிசுத்தப்படுத்தப்படுகிறது அங்கே நிலைநாட்டப்படுகிறது நம்முடைய மார்க்கத்துடைய பார்வையில அல்லாவுடைய உதவி அல்லாவுடைய வெற்றி என்பது வந்து ஏகத்துவம் நிலைநாட்டப்பட்டு அல்லாவுடைய சட்டம் நடைமுறைப்படுத்தப்படுவதுதான் அது உண்மையான வெற்றி அப்ப நவீன நாயகம் செல்லா அலே அவங்க மக்காவை வெட்டி கொண்டு காபத்துள்ள ஆலயம் இணை வைப்பை விட்டும் தூய்மைப்படுத்தப்பட்ட பிறகு அல்லாஹு அபுலமின் நவியல் நாயகத்திற்கு இறைக்கு வைக்கின்றான் இதா ஜியா நஸ்ருல்லாஹி அல்லாவுடைய உதவியும் வல் ஃபத்த வெற்றியும் வரும்போது வராய் தன்னாச எதுகுலோன சீதி நில்லாஹி அப்பா அல்லாஹ்வுடைய மார்க்கத்திலே கூட்டம் கூட்டமாக மக்கள் நுழைவதை நீர் பார்க்கும்போது நவியல் நாயகம் செல்லாத சிரமங்களுக்கு அல்லாஹ் கூறுகின்றார் மக்கா வெற்றிக்கு பிறகு ஏராளமான மக்கள் கூட்டம் கூட்டமாக என்ன செய்தார்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் கொண்டார்கள் அப்ப அல்லாஹ் ரப்பு தான் நபியானி சொல்றாங்க இந்த மாதிரி ஒரு காட்சியை நீங்க பாத்தீங்கனா அல்லாஹ்வுடைய மார்க்கத்துல வந்து கூட்டம் கூட்டமாக மக்கள் நுழைவதினை பார்க்கும்போது ஃஸப்ஹு பிஹம்தி ரப்பிகே உமதே இறைவنين புகழை கொண்டு அவனை பரிசுத்தப்படுத்துவீராக ஃஸப்ஹு என்று சொன்னால் இறைவனுக்கு எவையெல்லாம் தகுதியற்றவையோ அவைகளை இறைவனோடு தொடர்பு இறைவனை பரிசுத்தப்படுத்துவது அல்லாவிற்கு பிள்ளை கிடையாது அல்லாவிற்கு மனைவி கிடையாது அல்லாவிற்கு தூக்கம் கிடையாது அல்லாவிற்கு பலவீனம் கிடையாது அப்ப அல்லாஹூர் அபுல்லாலமின் அவனுக்கு எந்தெந்த பண்பெல்லாம் தகுதியானது இல்லையோ அந்த பண்புகளை எல்லாம் மறுப்பது அந்த பண்புகளை விட்டும் அல்லாஹ் பரிசுத்தமானவன் என்று போற்றுவது தௌஹீதுடைய அடிப்படை அதுதான் சுபஹான் அல்லாஹ் அப்படிங்கிற அந்த வார்த்தையினுடைய அர்த்தம் அப்ப அல்லாஹூ நபியை உமது இறைவனை தஸ்வீர் செய்வீராக பரிசுத்தப்படுத்துவீராக எல்லா குறைகளை விட்டும் அல்லாஹை குறைகள் அற்றவன் என்று அல்லாஹுவை நீங்கள் பரிசுத்தப்படுத்துங்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றார் வார்த்தையுடைய அர்த்தம் உமது இறைவனுடைய புகழை கொண்டு உமது இறைவனை நீங்கள் என்ன செய்யுங்கள் பரிசுத்தப்படுத்துங்கள் அல்லாஹூர் அப்புதாவே புகழ்வதோடு அவனை என்ன செய்யுங்க பரிசுத்தப்படுத்துங்கள் வஸ்தகஃபிருஹ அவனிடம் நீங்கள் பாவம் மன்னிப்பு கோருங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹ் उत्तर கொடுின்றான் நபியே நீங்க அல்லாஹ் கிட்ட என்ன செய்யீங்க மன்னிப்பு கோருங்கள் நபிகள் நாயகம் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவதற்காகவும் நம்மிடம் ஏற்பட்டுள்ள பாவங்களை நபிகள் நாயகத்திற்கு ஏற்பட்டுக் கூடிய சின்னச் பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பதற்காகவும் மூமின்களுக்கு முன்மாதிரியாக இருப்பதற்காகவும் நீங்க என்ன செய்யுங்க அல்லாவிடம் பாவ மன்னிப்பு கோருங்கள் இன்னஹு கான தவவாபா அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பாவ மன்னிப்புக்கு வருவோரை மிக்க மன்னிக்க கூடியவனாக பிழை பொறுத்தக்கூடியவனாக இருக்கின்றான் என்று இந்த அத்தியாயத்தில் அல்லாஹ் ரபுல்லின் மூன்று வசனங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றார் இந்த அத்தியாயம் தொடர்பாக அத்தியாயம் சம்பந்தப்பட்டு பல்வேறு செய்திகள் நமக்கு நபி மொழிகள்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது சைவல் புகார் பல்வேறு இடங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது குறிப்பாக நாலாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி நாலு நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ஆகிய நவி மொழிகளில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது உமர் அலி அல்லான் அவங்க தன்னுடைய ஆட்சி காலத்துல வந்து இபுனா அப்பாஸ் அலி அல்லான் அவங்களையும் என்ன செய்வாங்க அவங்க பெரிய பெரிய சஹாபாக்கள் பழுத்த பழங்கள் பத்ரு போர் உகது போர்ல கலந்து கொண்ட ஆரம்பகால சஹாபாக்களுக்கு நிகராக இபுனா அப்பாஸ் அலி அல்லான் அவங்களையும் என்ன செஞ்சுக்கிட்டாங்க உமர் அலி அல்லான் சபையில வந்து அவங்க மதிப்பு கொடுத்து வச்சிருந்தாங்க உமர் அலி அந்த ஆலோசனை சபையில இளைஞர்களும் என்ன செஞ்சாங்க சின்னஞ்சிறிய சகா இருந்தாங்க அப்ப உமர் அலி அல்லான் அவங்க வந்து இம் அப்பாஸ் அலி அவங்களை வந்து பெரிய பெரிய பத்ர பொருளை கலந்து கொண்டு பெரிய பெரிய சஹா பார்க்கறோடு அவங்கள அமர வைக்கும் பொழுது சில நபித்தொடர்கள் உமர்ட்ட கேட்டாங்க இந்த இளைஞரை எங்களோடு எதற்கு நீங்கள் அமர வைக்கிறீர்கள் பெரிய முக்கியமான விஷயத்தை அமர வைக்கிற சும்மா உட்கார்து இல்லை முக்கியமான விஷயங்களை பேசும் போது அரசியல் சம்பந்தம் அதாவது ஆட்சி சம்பந்தமான முடிவுகளை எடுக்கும் போது உமர் ரதியும் அப்பாஸ் வயசு சின்னவங்க அவங்களும் என்ன நினைச்சாங்க இளைஞரா இருக்கிற அவங்களையும் சேர்ந்து அமர வைக்கிறாங்க அப்போ அந்த சில சகாபாக்கள் கேட்கிறாங்க உமர்கிட்ட வதனா அபுனாவும் மிஸ்லுவும் இவர மாதிரி பிள்ளைங்க எங்களுக்கு இருக்கிறாங்க எங்களுக்கு இவர மாதிரி பிள்ளைங்க இருக்கும்போது எங்களுக்கு ஈக்குவதான் நீங்க அவரை எப்படி அமர வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நினைச்சாங்க கேக்குறாங்க அப்போ உமர் வலியல்லான்னு சொல்றாங்க இவர் வந்து இபுன் அப்பாஸ் யாருன்னு சொன்னோம்னா நீங்க அவரை பத்தி நல்ல தெரிஞ்சு வச்சிருக்கீங்க இபுன் அப்பாஸ் யாரு என்பது வந்து சஹா நல்ல தெரியும் நடிகர் செல்லாலை சொல்லுவாங்க அவருக்காக பிரார்த்தனை செய்திருக்கின்றார்கள் திருமலை குலானை நல்ல தேடிய ஒரு அறிஞர் திருமலை குழாங்கிற ஞானத்தை பெற்று அறிஞர் நவிகல் நாயகன் செல்லாசரும் சகாபாக்களுக்கு தெரியும் அப்போ ஒரு நாள் உமர் வலியா என்ன அந்த பெரிய பெரிய சகாபாக்கள் அவங்க எல்லாரையும் ஒரு நாள் அவங்க அழைக்கிறாங்க என்னையும் அந்த சகாபாக்களோடு என்ன செய்தார்கள் உமர் வலியாதான் அழைத்தார்கள் அப்போ இபுன் அப்பா தெரியுது இபுன் அப்பா சொல்றாங்க உமர் அலியல்லான் அவங்க வந்து என்னை அழைத்ததின் நோக்கம் என்னை பற்றி அவர்களுக்கு நான் யார் என்னுடைய தகுதி என்ன என்பதை வந்து அவர்களுக்கு காட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் அப்படின்னு சொல்லிட்டு சஹாபாக்கள் சபையில இப்னா சம்மந்திருக்கிறாங்க பெரிய பெரிய சஹாபாக்கள்கிட்ட உமர் அலிய கேட்கிறாங்க فَسَبِّرْ بِحَمْدِ رَبِّكَ وَاسْتَغْفِرْهُ إِنَّهُ كَانَ تَوَّابًا حَتَّى خَتَمَ السُّورَةَ அந்த السُّورَةِ முழுவதையும் ஓதி விட்டு இந்த சூரா தொடர்பாக நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு செய்றாங்க உமர் அலி அல்லா அவர்கள் அந்த பெரிய சகாபாக்கள் கேட்கிறாங்க அப்போ ஃபகால பாதுகும் ஒரு சில சகாபாக்கள் சொல்றாங்க அமரனா அந் அஹமிதல்லாக நாம் அல்லாவை புகழ வேண்டும் என்றும் அல்லாவிடம் பாவ மன்னிப்பு கோரவேன் எப்போ இதா நுசிர்னா உதவி அளிக்கப்படும் போது நமக்கு வெற்றி கிடைக்கும் போது அல்லாஹ் வந்து நம்ம இறைவனும் பாவ மன்னிப்பு கோர வேண்டும் என்று அல்லாஹ் நமக்கு என்ன செய்யும் உத்தரவிடுகின்றான் நவியல் நாயகத்தை நோக்கி சொல்லக்கூடிய வசனம் நவியல் நாயகத்துக்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமுதாயத்துக்கு உள்ளது மூமியங்களுக்கு உள்ளது அப்ப நமக்கு அல்லாஹுடைய உதவி கிடைக்கும் போது வெற்றி கிடைக்கும் போது நாம பெருமாடிக்காம ஆணவம் கொள்ளாம அல்லாவும் நாம் என்ன செய்ய வேண்டும் புகழ வேண்டும் என்று அல்லாஹ் நமக்கு உத்தரவிடுகின்றான் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க ஒரு சில சகாபாக்கள் சொல்றாங்க அப்போ இன்னும் சில சகாபாக்கள் சொல்றாங்க லா நதிரி எங்களுக்கு என்ன செய்யாது தெரியாது இந்த சூறா தொடர்பாக என்ன நீங்க கேட்கறது எங்களுக்கு என்ன செய்யல தெரியல இன்னும் சில சகாபாக்கள் எந்த ஒரு பதிலும் சொல்லாம அமைதியா என்ன செஞ்சிடறாங்க இருந்து விடுகிறார்கள் அப்போ உமர் அலியலான வந்து இப்னா அப்பாஸ் அவர்களை பார்த்து இப்னா அப்பாஸ் அக்கதாக்கத்தக்குள் நீங்களும் தான் சொல்றீங்க அல்லாவுடைய உதவியும் வெற்றியும் நமக்கு கிடைக்கும் போது நாம் அல்லாவை புகழணும் அல்லாஹ் வந்து நாம பாவம் வேண்டும் இந்த கருத்தை தான் நீங்களும் அந்த கருத்து அத்தியாயத்தை படிக்கும் போது வெளிப்படையாக தெரியக்கூடிய கருத்து அப்ப இபன் அப்பாஸ் ஆனாலும் இதையும் தாண்டி ஒரு ஆழமான கருத்தை அவங்க சொல்றாங்க குல்துலா இல்லை அப்படின்னா இந்த கருத்தை அவங்க மறுக்கல இந்த கருத்தும் உண்டு இதையும் தாண்டி ஆழமான ஒரு பார்வை என்னிடம் இருக்கிறது அப்படின்னு அவங்க சொல்றாங்க அல்லாஹே குரானு சொல்வது ஹெக்மெட் மயேஷ் அப் அல்லாஹ் அபுல்லாம தான் நாடியோர் தான் நாடியோருக்கு அல்லாஹணை செய்யும் தான் ஞானத்தை கொடுக்கின்றான் தான் பமை யூத்ர் ஹெக்கும பக்கத்து ஊத்திய ஹைரன் யாருக்கு ஞானம் வழங்கப்பட்டு விட்டதோ அவர் ஏராளமான நன்மைகள் வழங்கப்பட்டவர் என்று அல்லாஹுறபுல்லாமல் சொல்லி காட்டுறான் நம்ம திருமலை குரானை படிக்கக்கூடிய எல்லோரும் என்ன செஞ்சிட முடியாது எல்லோருடைய சிந்தனையிலும் அதுல இருந்து கிடைக்கக்கூடிய ஞானம் என்பது ஒரே மாதிரி இருக்காது ஒரு சிலருக்கு ஒரு ஞானம் அதுல இருந்து கிடைக்கும் இன்னும் சிலர் இன்னும் ஆழமாக எந்த அளவுக்கு அவங்க ஹதீஸ்களை மனசுல வச்சிருக்கிறாங்களோ எந்த அளவுக்கு குரான் வசனங்களை மனதில் வைத்திருக்கிறார்களோ அந்த அளவுக்கு திருமலை குரானிலிருந்து புரியக்கூடிய அந்த ஞானம் என்பது அதிகப்படியானதான் என்ன செய்யும் இருக்கும் அப்ப இவன் அப்பா சொல்றாங்க

அல்லாஹுடைய உதவியும் வெற்றியும் வரும்போது என்று அல்லாஹ் சொல்வது மக்கா மக்கா வெற்றியை செய்கின்றான் நபிய நாயத்துக்கு அறிவித்து கொடுக்கின்றான் இதுதான் உம்முடைய மரணத்துடைய அடையாளம் மக்கள் எல்லாம் கூட்டம் கூட்டமா இஸ்லாத்து மக்கா வெற்றி கொள்ளப்பட்டு இணை வைப்பை விட்டும் அந்த ஆலயம் தூய்மைப்படுத்தப்பட்டு கூட்டம் கூட்டமா மக்கா மக்கள் எல்லாம் வெற்றி கொள்ளப்பட்டு அந்த தேசமே இஸ்லாமிய தேசமா மாறிட்டுனா நவியல் நாயகமே நீங்க தெரிஞ்சுக்க உங்களுடைய என்ன செய்ய போகுது முடிய போகுது உங்களுக்கு மரணம் வரப்போகிறது அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லியிருந்தான் அதனால அல்லாஹ் அபுல்லா நமக்கு நம்ம மௌத்த நோக்கி நெருங்க நெருங்க நமக்கு வந்து இபாதது கூட்டிகிட்டே இருக்கணும் அல்லாவை அதிகமா நம்ம என்ன செய்யணும் தஸ்பி செய்யணும் அல்லாட்ட அதிகமா நம்ம என்ன செய்யணும் பாவம் மன்னிப்பு கோரணும் அப்ப அல்லா சொல்லியிருந்தான் இன்னவுக்கான தவாபா நவிகள் நாயகமே உங்களுக்கு அஜில் தவணை முடிய போகிறது நீ அல்லாஹ் என்ன செய்யுங்க அதிகமாக தஸ்வி செய்யுங்கள் பாவம் மன்னிப்பு கோருங்கள் அல்லாஹ் மிக்க மிகவும் மன்னிக்கக்கூடியவனாக பிழை பொறுப்பவனாக இருக்கிறான் என்று அல்லாஹ் அல்லாவோட பொருளின் நபிகள் நாயகத்துக்கு என்ன செய்ய நான் உத்தரவிடுகின்றான் அப்போ உமர் அலி இல்லாம சொல்றாங்க நீங்கள் எதை அறிந்தீர்களோ அதை நானும் அறிகிறேன் அப்படின்னு நினைக்கிறாங்க உமர் அலி அவங்க அந்த இபுனா பாசின் நோக்கி சொன்னார்கள் அப்போ இந்த செய்தியில வந்து இபுனா அல்லாஹு அபுல் ஆலமின் சூரத்து நசு என்ற அத்தியாயம் நபிகள் நாயகத்துடைய வாழ்நாள் முடியப் போகிறது அவங்க மரணிக்க போறாங்க என்பதை பற்றிய ஒரு அறிவிப்பு இவ இபுன் அப்பாஸ் அலி அல்லான் வந்து இதை அவர்களா சுயமா சிந்திச்சாங்களா சுயமா சிந்திச்சது கிடையாது நடிகர் நாயகம் சொன்னதே அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க ஹதீஸ வந்து அவங்க கேள்விப்பட்டிருக்கிறாங்க நாம பாக்குறோம் சைல் புகார் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி

அவங்க பாவ மன்னிப்பு கோருகிறாங்க அப்ப இந்த ரெண்டையும் ஒருங்கிணைத்து நவீனம் செல்லாரி சிலம் அவர்கள் தொழுகையில எல்லா தொழுகையிலையும் அது சுந்தத்தான தொழுகையா இருக்கட்டும் சரலான தொழுகையா இருக்கட்டும் எல்லா தொழுகையிலும் அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க முப்பூலையும் சஜிதாவிலையும் சுபான கல்லாகும ரிஹந்த அல்லா சுபான கல்லாகும இறைவா நீ தூயவன் நீ பரிசுத்தமானவன் எங்களுடைய இறைவா நீ பரிசுத்தமானவன் அப்படி ஹந்திக்க உன்னுடைய புகழை கொண்டு உன்னை நாங்கள் என்ன செய்கின்றோம் போற்றுகின்றோம் அல்லாஹும் மகசூலி இறைவா என்னுடைய பாவத்தை மன்னிப்பாயாக எந்த இந்த வார்த்தையை சொல்லாம அவங்க என்ன செஞ்சா கிடையாது எந்த ஒரு தொழுகையும் தொழுதது இல்லை என்று ஆயிஷா அலி அல்லா அறிவிக்கிறாங்க நம்ம ருக்கூல சுபான ரபியல் அபீம் அப்படிங்கிற துவாய் ரசூல ஓதி இருக்கிறாங்க சுபகான கல்லாகும ரப்பனா இந்த துவா இப்ப நம்ம பார்த்த துவா இதே ரசூல ஓதி இருக்கிறாங்க சுபூகுன் குத்தூசுன் ரபுல் மலாய்கி ஒரு ரூ அந்த துவா இந்த சூழல் ஓதி இருக்கிறான் சுப்மோகன் இறைவன் இறைவா உன்னை தூய்மைப்படுத்துகிறேன் புத்தூசன் இறைவா நீ பரிசுத்தமானவன் ரபுல் மலாயை கத்தி நீ மலக்கு மகளுக்கெல்லாம் லட்சகனாக இருக்கின்றாய் வர் ரூ ஜிப்ரேலுக்கும் நீ ரட்சகனாக இருக்கின்றாய் அப்படிங்கிற துவாவையும் இந்த சூழனை செஞ்சுருக்கிறாங்க ஓதி இருக்கிறான் அவரை சூச செல்லும் இந்த சூதா அருளப்பட்ட பிறகு அல்லாஹ் உத்தரவை நடைமுறைப்படுத்தக்கூடிய வகையில் நீ செஞ்சிருக்கிறாங்க அந்த சூஸ் அல்லாஹ் வந்து குரானை வந்து அல்லாவுடைய கட்டை நிறைவேற்றுவான் தொழுகைக்குள்ள என்னென்ன கட்டளைகளை எல்லாம் நிறைவேற்ற முடியுமோ அதை எல்லாம் நிறைவேற்றுவான் ஆயிலா நவியை உயர்ந்த உம்முடைய இறைவனின் புகழை கொண்டு அவனை தூய்மைப்படுத்துவிறாக இது அல்லாவுடைய உத்தரவு இவை தொழுகைக்குள்ள நிறைவேற்ற முடியுமா நிறைவேற்ற முடியும் அந்த ஆயத்தை போதும் நிப்பாட்டி சுபஹியல் ஆயிலா என்னுடைய இறைவன் தூயவன் அதுதான் செய்யணும் அல்லாஹ் வந்து புகழும் நபியல் நாயன் அல்லாஹி செல்லும் காணயத்தை அவ்வளவு குரான் தொழுகைக்கு உள்ள வந்து குரானை வந்து நடைமுறைப்படுத்துவார்கள் அல்லா ரபுதானு செஞ்சிருக்கிறாங்க சஜிதாவும் ஓதி இருக்கிறாங்க இன்னும் பல்வேறு இடங்கள்ல ஒரு இறைவனை புகழ்வீராக வரும்போது அலகம்துல்லான்னு சொல்லியிருக்கிறாங்க ரஷ்பி செய்வீரான்னு சொல்லும் போது சுபான் அல்லான்னு சொல்றது இது எல்லாமே குரானை வந்து தொழுகைக்கு உள்ள என்ன செய்யறது நடைமுறைப்படுத்துறது அதே போன்று இன்னொரு செய்தியில் பார்க்கிறோம் முஸ்லீம்ல எழுநூத்தி நாற்பத்தி எட்டாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது ஆயிஷா அலியல்லான அதே கருத்து தான் மாலயத்து நபிய செல்லாலய செல்லம் முந்து நசல அலேஹி இதா நசுருல்லாஹ் இவள் ஃபத்தை நபியல் ராயின் செல்லாலேஸ்வரம் அவர்களுக்கு இதாகியார் நசுருல்லாஹ் இவள் ஃபத்தை என்ற அத்தியாயம் அருளப்பட்டதிலிருந்து நபி அவர்களை நான் பார்த்தேன் சல்லி சலாத்தன் அவர்கள் எந்த தொகுதியை தொழுதாகவும் இல்லா த ஆஃபிஹா அதிலே அவர்கள் பிரார்த்தனை சுபானக்க அல்லாஹ் சின்ன சின்ன வார்த்தையை மாற்றம் அதே கருத்துதான் சுபானக் அல்லாஹுமா ரப்பனா அல்லாஹ் அதுக்கு என்ன இருக்கும் இதுதான் ஆனா ஒரு சில வார்த்தைகள் கொஞ்சம் மாறி இருக்கு சுபானக் ரப்பி என்னுடைய இறைவா நீ பரிசுத்தமானவன் உன்னை நான் பரிசுத்தப்படுத்துகிறேன் உன்னுடைய புகழை கொண்டு உன்னை நான் போற்றுகிறேன் அல்லாஹும் இறைவா என்னுடைய பாவத்தை மன்னிப்பாயாக அப்படிங்கிற துவாவ ரசோல செஞ்சிருக்கிறாங்க சுஜூதலையும் அதிகமாக செய்திருக்கின்றார்கள் அதே போன்று இன்னொரு செய்தியை நம்ம முஸ்லிம்ல எழுநூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது ஆயிஷா சொல்லி காட்டுறாங்க அவங்க வந்து செல்லம்

அராக்க துக்ஸீது மின் கௌலி சுபஹானல்லாஹி வ பிஹம்தி அஸ்தகஃபிருல்லாஹி வ தூபி இலை இப்படி நீ அதியமா நீ சொல்லிக்கிட்டே இருக்கீங்களே என்ன அப்படி கேட்கும்போது நபியல்லாஹி அலைஹி சொன்னாங்க அதாவது நபியல்லாஹி அலைஹி ஸல்லல்லாஹு சொன்ன பதில் என்ன சொன்னோம்னா ஹப்பரனி ரப்பி என்னுடைய இறைவன் எனக்கு அறிவித்து இருக்கான் அன்னி சாரா அலாமத்தன் ஃபி உம்மத்தி என்னுடைய உம்மத்தில வந்து சில அடையாளங்களை நான் பார்ப்பேன்

மக்களெல்லாம் கூட்டம் கூட்டமாக அல்லாஹ்வுடைய மார்க்கெட்டு நுழைவதை காணும் போது ஃபஸ்ட் அப் ஜி ஜஹந்தி ரம்பிக்கு இறைவனின் புகழை கொண்டு அவனை தூய்மைப்படுத்துவிறாக அவன் பாவமணிப்பு தேடிவிரார்கள் அப்ப அல்லாவுடைய அடையாளம் என்ன மக்கள் எல்லாம் கூட்டம் கூட்டமா வரும்போது நீயே அல்லாஹ் புகழணும் அல்லாஹ் பாவமணிப்பு தேர்வுன்னு நம்ம இறைவனே என்னை காட்டியிருக்கிறான் அந்த அடையாளத்தை நான் பார்த்துட்டேன் அதனால நான் என்ன செய்கிறேன் இந்த வாசகத்தை நான் அதிகமாக சொல்லியிருந்தேன் சுபஹான் அல்லாஹி ஓஹம் திஹி அது இது வந்து தொழுகையை சொல்றது இல்லை தொழுகை இல்லாம நம்ம திக்கர் மாதிரி நிறைய சொல்றது நிறைய நம்ம என்ன செய்யலாம் தாய்லா அதுல திக்கர் செய்யற மாதிரி சுபகான் இல்ல அலகந்த இல்ல சொல்ற மாதிரி நம்ம பாவ மன்னிப்பு தரக்கூடிய வார்த்தை நம்ம அன்றாடம் ஃப்ரீயா இருக்கும் போது தெருல நடக்கும் போது நம்ம என்ன செஞ்சுக்கலாம் சுபஹான் அல்லா எப்படி ஹம்தி அஸ்தகுல்லா தூபிலை அப்படிங்கிற இந்த பாவ மன்னிப்பு நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அதிக மதியம் சொல்லிக்கலாம் அப்ப நவியா நான் சொன்னாங்க அந்த அடையாளத்தை நான் பார்த்து விட்டேன் இதாஜா நசுல்லாய் வல் ஃபத்தஹ்

இதாஜியா நசூல்லாய் வல் பத்து என்ற அத்தியாயம் அருளப்பட்ட போது காத ரசூல்லாய் சல்லா அலி இஸ்லாம் இப்ப அப்பாஸ் ரசூல்லாவுடைய இந்த வார்த்தையில இருந்து அவங்க அதை என்ன செஞ்சிருக்காங்க புரிஞ்சிருக்காங்க நபியல் நான் சொன்னார்கள் நுழைய இளைய நப்சி மக்பூலும் என்னுடைய உயிர் மரண என்னுடைய மரண அறிவிப்பு எனக்கு அறிவிக்கப்பட்டு விட்டது நபிகள் நாயம் என்ன செஞ்சாங்க சொன்ன செய்தியை வந்து இப்னா பஸ் என்ன செஞ்சிருக்காங்க ரசூல்லா கேட்டுதான் அதை தகவல் சொல்றாங்க மற்ற சகாபாக்களுக்கு இந்த செய்தி என்ன செய்யல கிடைக்கல இபுன் அப்பாஸ் அலி அல்லவங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்ப ஹிக்குமத் என்ன சொன்னோம்னா ஏராளமான நபி மொழிகளை தெரிந்து வைத்திருக்கும் போது ஏராளமான வசனங்களை தெரிந்து வைத்திருக்கும் போது குரான் வசனங்களுடைய சரியான கருத்து நம்ம செய்ய உணர முடியும் அப்ப இபுன் அப்பாஸ் ரலியா அனுகா வந்து ரசூர்ந்து ஏராளமான நபி மொழியை அவங்க தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க அப்ப நபி அயன் சொன்னதை அவங்க கேட்டிருக்கிறாங்க இந்த சூதா அருளப்பட்டோன்னு நபி அயன் சொன்னாங்க நுழைய திளைய நப்சி என்னுடைய உயிர் எனக்கு மரண அறிவிப்பு செய்யப்பட்டு விட்டது நான் மோத்தா போக போறேன் தி அன்னுஹு மஹ்மூதும் ஸ்ரீ தில்கர்சனா நிச்சயமாக அது என்ன செய்யப்படும் இந்த வருடம் அது கைப்பற்றப்படும் அப்படின்னு சொல்ல செஞ்சாங்க சொன்னாங்கன்னு சொல்லி இபுனு அப்பாஸ் பலியதான சொல்லக்கூடிய செய்தி அகமதுல ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஏழாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டு அதே போன்று தாகனி என்ற ஹரிஸ்னுள்ள எழுபத்தி ஒன்பதாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது இபுன அப்பாஸ் பலியதானம் அறிவிக்கிறாங்க லம்மா நஸ்ரத் இதாஜியா நஸ்ருதாய் வல்பத்து

எனக்கு வந்து என்ன செய்யப்பட்டது விட்டது மரண அறிவிப்பு செய்யப்பட்டு விட்டது அப்படின்னு சொன்னவங்க பக்கத் அலி அல்லா வந்ததா வந்து அரு அழுறாங்க இதே ஹரிசு வேறு சில கருத்துக்களை கொண்டும் புகாரி முஸ்லீம் இடம்பெற்றிருக்கு எல்லாமே ஒரே சம்பவம் தான் அதாவது ரசூல் சல்லா செல்லும் எல்லா கருத்துக்களையும் பாத்திமா என்ன செஞ்சிருக்கிறாங்க சொல்லி இருக்கிறாங்க அப்ப இந்த வார்த்தை சொன்ன பாத்திமா அலி அல்லா அழுகுறாங்க அப்ப நபி அல்லா சொல்லாங்க லா தபிக்கி நீங்க அழாதீங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு நபி அல்லா சொன்னாங்க இன்னைக்கு அவ்வளவு அகிலில் நான் மோத்தா போன பிறகு என்னுடைய குடும்பத்துல இருந்து என்னை முதலில் சந்திக்கக்கூடிய நீங்க தான் ஏன்னா நம்ம மூமின்கள் மூத்த ஆயிட்டோம் சொன்னோம்னா பரிசக்கூடிய வாழ்க்கையில எல்லாரும் சொர்க்கவாசியா இருந்தா ஒரு ஒரு என்ன செய்வாங்க சந்திப்பாங்க அப்ப என்னுடைய குடும்பத்துல இருந்து நான் மோத்தா போன பிறகு என்னை முதல்ல சந்திக்கக்கூடிய நீங்க தான் சொன்ன உடனே லஹிகத் பாத்திமார் அலி அல்லா என்ன செஞ்சாங்க சிரிச்சாங்க அப்போ இத வந்து மனைவிமார்கள் சிலர் வந்து பாக்குறாங்க பார்த்துட்டு ரசூல்லா மௌத்துக்கு பிறகு ஏன்னா இத மௌத்துக்கு தான் கேட்டாங்க என்பது வேற சில ஹதீஸ்கள்ல சொல்லப்பட்டது ரசூல்லா மௌத்துக்கு பிறகு அவங்க கேட்டாங்க சில காலம் கழித்து பகுல்னையா பாத்திமா பாத்திமாவே ராயினாக்கி பக்கைத்தி சும்ம தஹித்தி நான் உன்னை பார்த்த நீங்க ரசூல்லா உன்னை சொல்லும் போது அழுதிங்க இன்னொன்னு சொல்லும்போது போது சிரித்தீங்க அப்போ அவங்க சொன்னாங்க இன்னஹூ அஹ்பரணி அன்னஹூ அது நுழையத் இறைகி நப்சு நியல்நாயகம் செல்லாதே சொல்லும் அவங்களுடைய உயிரை பத்தி அவங்களுக்கு மரண அறிவிப்பு செய்யப்பட்டது என்று அவர் சொன்னார்கள் நான் அழுதேன் போறாங்கன்னு சொல்ல நினைச்சு என்ன செய்து அழுதேன் காவலி அவங்க சொன்னாங்க அழாதீங்க பி நான் என்னுடைய குடும்பத்துல நான் மோத்தா போன போல என்னை சந்திக்க கூடிய முதல் ஆள் நீங்க தான் சொன்ன உனத்தோ தூ நம்ம தகப்பனால நீண்ட காலம் தெரிஞ்சுட்டு போறது இல்ல சீக்கிரம் அவங்களை போய் நம்ம என்ன செய்ய போறோம் சந்திக்க போறோம்னு சொல்ல என்ன செய்தேன் சிரித்தேன் எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா அல்லாவுடைய உதவியும் வெற்றியும் வரும்போது மக்கள் எல்லாம் கூட்டம் கூட்டமா அல்லாவுடைய மார்க்கு தொலைவதை காணும் போது

பொதுவாக நம்ம எல்லா காலங்களையும் அல்லாவும் அதிகமா தஸ்வி செய்யணும் அல்லாட்ட பாவம் மன்னிப்பு கோர வேண்டும் அதுவும் நமக்கு காலங்கள் செல்ல செல்ல மரணத்தை நோக்கி நம்ம நெருங்கக்கூடிய காலகட்டத்துல வந்து அதிகம் அதிகம் என்ன செய்ய வேண்டும் அல்லாவிடம் வந்து நாம பாவ மன்னிப்பு கோரக்கூடியவர்களாகவும் அஹ் தஸ்வி செய்யக்கூடியவர்களாகவும் நம்ம என்ன செய்யிருக்கோம் நமக்கு மரணத்துடைய அடையாளங்கள் மனுஷனுக்கு அல்லா திடீர்னு போறது அல்லாவுடைய நாட்டம் மரணத்துடைய அடையாளங்கள் வெளிப்படும் நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் இதெல்லாம் கேட்கும்போது நம்ம நெருங்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிடும் அப்படி தெரியும் போது நாம உலக விஷயங்களை விட்டு அல்லாத பாவ கோர்றது தசி செய்யறது குரான் ஓதுறது இந்த மாதிரி என்ன செய்ய வேண்டும் அதிகமா தகஜ தொழுகையை நிறைவேற்றுவது சுண்ணத்தான தொழுகைகளை தொழுவது இது போன்ற காரியங்கள் அதிகமாக நாம் ஈடுபட வேண்டும் அதுதான் நம் அருமையில் நம்மை காப்பாற்றும் ஈமானுக்குரிய மரணத்தை தரும் நடிகர் நாயகத்துடைய செயல்பாடும் அப்படித்தான் என்ன செய்திருக்கிறது இருந்திருக்கிறது என்பதை நாம் என்ன செய்கிறோம் இந்த அச்சூரத்து நசுருடைய அந்த விளக்கத்தில்தான் வழங்கிக் கொள்கிறோம் அல்லாஹு ரபுல்லின் ஈமானோடு வாழ்ந்து ஈமாளோடு மன்னிக்கக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் ஆகிய அளவு